ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். பூ எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இந்த மூணு பேருக்கு நான் பாண்டான்னு பேர் வச்சுருக்கேன். ஏன்னா எப்போ பார்த்தாலும் போட போட தின்னுட்டு திருப்பி திருப்பி கத்திக்கிட்டே இருக்காங்க. அதனால் பாண்டான்னு வச்சுருக்கேன். இவன் தான் பாண்டா நம்பர் 2. இவன் தான் இருக்கிறதுலே ஃபஸ்ட்டு பாண்டா நம்பர் 1. ஏன்னு கேட்டிங்கன்னா இவன் தான் ஃபஸ்ட்டு கத்த ஆரம்பிக்கிறது. நம்ம ரீனா டீனாவை விட பார்த்திங்கன்னா இவன் 6 மாதம் சின்ன பிள்ளை. ஆனால் இவன் தான் பெரிய பிள்ளையாக இருப்பான். எப்போ பார்த்தாலும் கேட்டுக்கிட்டே இருப்பான். இவன் கத்த ஆரம்பித்தாலே அடுத்து வந்து டீனா கத்த ஆரம்பிச்சிடும். ஆனால் ரீனா வந்து சமத்து பிள்ளை. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் முகர சிண்டும்பான். டீசெண்டாக சொல்லணும்னா முகக்கயிறுன்னு சொல்லுவான்ல, அது வந்து அழகுமணிக்கு வந்து பிளாக் கலராக இருக்கனால எல்லோ கலரில் போட்டு விட்ருக்கான். இப்போ தான் போட்டு விட்டான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி. எப்படி இருக்குது இவனுக்கு மேட்சாக இருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். இவனுக்கு வந்து ஏற்கனவே போட்டாச்சு. ஏன்னா இவன் ரொம்ப இழுத்துட்டே இருந்தானா, அதனால் ஒரு க்ரீன் கலரில் போட்டுவிட்டு இவனுக்கு கொஞ்சம் அழுக்காயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரீனா. இவனும் கேட்பான், இருந்தாலும் கொஞ்சம் சைலண்ட்டாக கத்துவான், ரொம்ப தொந்தரவு பண்ண மாட்டான். இவனுக்கு வந்து ரோஸ் கலர், ஆனால் அழுக்காக்கிட்டாருங்களாட்டியும். எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஓகேங்க, பாய், டேக் கேர்.